ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம மெய் எழுத்துக்கள் பற்றி கற்றுக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் எழுத்து இக். என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். முதல் எழுத்து இக். இக் என்றால் சக்கரம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, சக்கரம். இரண்டாம் எழுத்து இங்கு. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இங்கு. இங்கென்றால் மூங்கில். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, மூங்கில். ஆறாம் எழுத்து இன். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இன். இன் என்றால் வண்டு. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, வண்டு. ஏழாம் எழுத்து இத். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இத். இத் என்றால் நத்தை. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, நத்தை. எட்டாம் எழுத்து இந்து. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இந்து. இந்து என்றால் ஆந்தை. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, ஆந்தை. ஒன்பதாம் எழுத்து இப். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இப். இப் என்றால் கப்பல். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இப்.
இப் என்றால் கப்பல். 10வது எழுத்து இம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இம். இம் என்றால் பம்பரம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இம் என்றால் பம்பரம். 11வது எழுத்து இ. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இ. ஈ என்றால் நாய். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, நாய். 12ஆம் எழுத்து இர். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இர். இர் என்றால் ஊர். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, ஊர். 13வது எழுத்து இல். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இல். இல் என்றால் பள்ளி. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இல் என்றால் பள்ளி. 14வது எழுத்து இவ். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இவ். இவ்வென்றால் வவ்வால். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இவ் என்றால் வவ்வால். 15வது எழுத்து இல். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இல். இல் என்றால் நீர்வீழ்ச்சி. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இல் என்றால் நீர்வீழ்ச்சி. 16வது எழுத்து இல். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இல். இல் என்றால் பள்ளி. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இல் என்றால் பள்ளி. 17வது எழுத்து இர். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இர். இர் என்றால் நாற்காலி. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இர் என்றால் நாற்காலி. 18வது எழுத்து இன். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இன். இன் என்றால் அன்னப்பறவை. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இன் என்றால் அன்னப்பறவை.